டிரம்பின் அடுத்த குறி வடகொரியா, கிம் ஜாங் எடுக்கும் அதிரடி முடிவு, மீண்டும் அணு ஆயுத போர் பதற்றம். இஸ்ரேல் ஈரான் போரில் திடீரென்று நுழைந்த அமெரிக்கா ஈரானின் முக்கிய 3 அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் தங்களின் அணுசக்தி நிலையங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஈரான் உறுதி செய்துள்ளது. இதனால் அந்த நாட்டின் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சிக்கு முட்டுக்கட்டையும் விழுந்துள்ளது. இது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் அமெரிக்காவின் அடுத்த குறி அணு ஆயுதம் கொண்டு மிரட்டும் வடகொரியாவா என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அமெரிக்கா வடகொரியா மோதினால் அது அணு ஆயுத போர் பதற்றத்தை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்று நிபுணர்களும் வார்னிங்கும் செய்துள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்த 12 நாள் போர் முடிவுக்கு வந்துள்ளது. இரு நாடுகளும் இடையே இருந்த நீண்ட கால மோதல் போராக மாறியது. இரு நாடுகளும் மாறி மாறி ட்ரோன் ஏவுகணைகள் மூலம் தாக்குதலும் நடத்தின. இதில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நின்றது. அது மட்டுமின்றி திடீரென்று அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலும் நடத்தியது. ஈரான் மீது அணு ஆயுதம் தயாரிப்பதில் மும்முரமாக ஈடுபட்டும் வந்தது. இதனை இஸ்ரேல் அமெரிக்கா நாடுகள் விரும்பவில்லை. இதனால் தான் இரு நாடுகளும் சேர்ந்து ஈரானின் அணு ஆயுத திட்டத்திற்கு உதவும் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலும் நடத்தின. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் ஈரானில் உள்ள ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலும் நடத்தியது. இதில் ஃபோர்டோ என்பது பூமிக்கடியில் அமைக்கப்பட்ட அணுசக்தி நிலையமாகும். அதனை அழிக்க அமெரிக்கா தனது B-2 bombers போர் விமானங்களை பயன்படுத்தி 13,600 கிலோ எடையுள்ள GBU-57AB massive hardened penetrator எனும் பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்குதலும் நடத்தியுள்ளது. இது வெடிப்பதற்கு முன்பு 200 அடி வரை செல்லும். அதன் பிறகுதான் பயங்கர சத்தத்துடன் வெடித்து மொத்த கட்டமைப்புகளையும் சிதைக்கும். அதே போல பிற 2 அணுசக்தி நிலையங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஈரானுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மீது அமெரிக்கா துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதல் நடத்தப்பட்ட 3 இடங்களும் சேதமடைந்துள்ளது. இதில் இந்த தாக்குதல் மூலமாக ஈரான் தனது அணு ஆயுத தயாரிப்பு பணியில் 10 ஆண்டுகள் பின்னுக்கு சென்றுள்ளது என்றார். அதேபோல் ஈரானும் கூட அமெரிக்காவின் தாக்குதலால் ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது பெரும் சேதத்துக்கு உள்ளாகியுள்ளது. இதற்கான இழப்பீட்டை ஐநாவில் கோர உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அணு ஆயுதத்தால் தங்களுக்கு 2 நாடுகள் மூலம் பெரும் ஆபத்து என்று நினைக்கிறது. ஒன்று ஈரான். ஈரானிடம் தற்பொழுது அணு ஆயுதம் இல்லை. அந்த நாடு அணு ஆயுதத்தை தயாரித்தால் அது சிக்கலாகிவிடும் என்பதால் அதனை முடக்க டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சித்து வந்து தற்பொழுது தாக்குதலை நடத்தியுள்ளார். இன்னொரு நாடு என்றால் அது வடகொரியா. அந்த நாட்டின் அதிபராக கிம் ஜாங் உன் இருக்கிறார். அமெரிக்கா வடகொரியா இடையே மோதல் போக்கு உள்ளது. வடகொரியாவிடம் தற்பொழுது அணு ஆயுதம் உள்ளது. 50 அணு ஆயுதங்களை வடகொரியா வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் தொடர்ச்சியான மிரட்டல் வடகொரியா அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டது. அது மட்டுமின்றி அவ்வப்போது அமெரிக்காவுக்கு அணு ஆயுத மிரட்டல்களையும் வடகொரியா விடுத்து வருகிறது. இதனால் வடகொரியா அமெரிக்காவுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. வடகொரியா ஏற்கனவே மேம்பட்ட அணு ஆயுதங்கள் மற்றும் கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகளை வைத்துள்ளது. அமெரிக்காவை நேரடியாக தாக்கும் ஏவுகணைகளை வடகொரியா தயாரித்துள்ளது.
இது அமெரிக்காவை தூங்க விடாமல் செய்கிறது. இதனால் அடுத்த கட்டமாக ட்ரம்ப் வடகொரியாவை குறிவைக்கலாம் என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தங்களின் B-2 bombers விமானத்தை வைத்து அமெரிக்கா அழித்ததைப் போல் வடகொரியாவையும் முடக்க ட்ரம்ப் நினைக்கலாம் என்று தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்காவை எதிர்க்க வெறும் படைபலம் மட்டும் போதாது, ஆயுத பலம்தான் வேண்டும். குறிப்பாக அணு ஆயுதம் தான் அமெரிக்காவிடமிருந்து வடகொரியாவை தாக்கும் என்று கிம் ஜாங் உன் நினைக்கிறார். இதனால் அவர் தனது நாட்டின் அணு ஆயுதம் சார்ந்த திட்டங்களை விரைவுபடுத்தி வருகிறார். இதுதான் அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. மேலும் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக ட்ரம்ப் நினைக்கிறார். அமெரிக்காவின் இந்த உணர்வை உணர்ந்த வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் தற்பொழுது இரண்டு முக்கிய வேலைகளில் ஈடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று, வடகொரியா தனது அணு ஆயுத திட்டத்தை விரைவாக்க முடிவு செய்யலாம். இரண்டாவது விஷயம், ரஷ்யாவுடனான தனது நட்பை இன்னும் தீவிரமாக்க முடிவு செய்யலாம். ஈரானுக்கு நேர்ந்த கதி தங்களுக்கு அமெரிக்காவில் வந்துவிடக்கூடாது என்பதில் வடகொரியா உறுதியாக உள்ளது. இதனால் இந்த இரண்டு வேலைகளில் வடகொரியா ஈடுபட வாய்ப்புள்ளது. மேலும் உக்ரைன் மீதான போரில் ரஷ்யாவுக்காக ஏற்கனவே வடகொரியா 14,000 வீரர்களை அனுப்பியது. முக்கிய ஆயுத உதவிகளையும் ரஷ்யாவுக்கு வழங்கியது. அதேபோல கைமாறாக ரஷ்யா வான்வெளி எதிர்ப்பு ஏவுகணைகள், மின்னணு போர் தொழில்நுட்பங்களை வழங்கியுள்ளது. இப்படி இரு நாடுகளிடையே உறவு வலுவாக உள்ளது. இனி இன்னும் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்ட வடகொரியா திட்டமிடலாம் என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். ரஷ்யாவிடம் அணு ஆயுதம் உள்ளது. இதனால் அமெரிக்கா வடகொரியா இடையான மோதல் என்பது உலகில் அணு ஆயுதம் தொடர்பான பதற்றம் வரும் காலத்திலும் அதிகரிக்கும் என்றும் அச்சமும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.